செய்தி இருக்கு. 1.5 மணி நேரம் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் விஜய் அவர்களும் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் இவங்க எல்லாம் இணைஞ்சு வெயிட் பண்ணி காலத்தை என்ன செய்யறாங்க, கடத்திட்டே இருக்கிறாங்க. மத்தியானம் 12 மணிக்கு நடத்துறதுக்கு அவங்க என்ன லைட் போடுதாங்க, ஜெனரேட்டர் வைக்கிறாங்க. என்ன நோக்கத்துக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு தெரியல. இருட்டின பிறகுதான் போனோம் அப்படின்னு சொல்லி 7 மணிக்கு பிறகுதான் அங்க போய் சேர்ந்தாங்க. 7 மணி நேரம் காலதாமதம். 7 மணிக்கு போறாங்க. 7 நிமிஷம் ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங்ல அந்த வீடியோ கிடைச்ச உடனே போதும்னு நினைக்காங்க. 5வது நிமிஷத்திலே மயங்கி முன்னுக்கு விழுதாங்க. விஜய்க்கு தெரியுது. உடனே ஆம்புலன்ஸை வர சொல்லி விஜய் சொல்றது வீடியோல தெரியுது. அவங்க ஒரு பரபரப்பு ஏற்படுது. ஒரு நல்ல அரசியல் தலைவர்னா உடனே நிப்பாட்டி பாதிக்கப்பட்டவங்களை அவங்களுக்கு தேவையான உதவியை அனுப்பி பேச்சை நிப்பாட்டி மைக்கில் என்ன சொல்லணும்னா, மயங்கி விழுந்திருக்காங்க, யாரெல்லாம் மயங்கி விழுந்திருக்கீங்களோ ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு வழி விடுங்கன்னு சொல்லி முதல் ஆம்புலன்ஸு தமாக கொடி கட்டிய ஆம்புலன்ஸு, அவரோடு வந்த ஆம்புலன்ஸ் அதை அனுப்பி அந்த அந்த சிச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணியிருந்தா இந்த இறப்பு நடந்திருக்காது. அவர் தொடர்ந்து பேச அவருக்கு பின்பகுதியிலிருந்து கீழே விழ ஒரு தள்ளுமுள்ளு வர செருப்பெடுத்து வீசுறதெல்லாம் வீடியோல காட்டுறேன். நான் அன்னைக்கு பல வீடியோக்கள்ல நான் பாக்குறேன். அந்த கட்சிக்காரங்க தான் வீசுறாங்க. எங்க இருந்து அது வருதுன்னா, பாதிக்கப்பட்டவங்க தடுமாறி கீழே விழுந்தவங்க, அவங்களுக்கு என்ன தேவை? அவங்களுக்கு உதவி தேவை, முதலுதவி தேவை, மருத்துவ உதவி தேவை, தண்ணி தேவை. அதாவது நம்முடைய தம்பி விஜய் அவர்கள் எதை தூக்கி வீசாங்க? தண்ணி இல்லை, அங்க ஒரு இடத்திற்கும் தண்ணி கொடுக்கல. இப்போ காலதாமதமா வருவது இயற்கை. உடனே என்ன செய்வாங்கன்னா, லேட் ஆகும், தண்ணி கொடு, பிஸ்கட் கொடு, டீ கொடு, சாப்பாடு கொடுன்னு கமெண்ட் பண்ணுவாங்க. இது எதுவும் இல்லாம காலதாமதம் படுத்தி ஒரு நெருக்கடி எப்படி உருவாகுது உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சது நெருக்கடி தான். இவ்வளவு சம்பவங்களும் நடந்ததை பத்திரிகைகள் ஊடகங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். ஒரு தலைவர்னா மனதுல என்ன இருக்கணும்? நெஞ்சு உறுதியும் இருக்கணும், ஈவு இருக்கணும், இறக்கம் இருக்கணும். அந்த இடத்துல இறங்கி பாதிக்கப்பட்டவங்களுக்கு முழுமையா அவங்களும் அவங்க கட்சி தொண்டர்களும் எல்லா விதமான உதவியும் செய்திருக்கணும். கடைசி ஆளு சுகப்படுத்தவரை அங்கதான் இருந்திருக்கணும். அதை செய்யாம யாருக்கு வந்த விதியோ அப்படின்னு சொல்லி போட்டு போனா அது எல்லாரும் சொல்ற மாதிரி அதுதான் நான் பாக்குறேன். எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டா படத்திலையும் உதவி செய்வாரு, ஒவ்வொரு இயற்கை பேரழிவு வந்தனாலும் உதவி செய்துக்கிட்டே இருப்பாரு. நான் பத்திரிகையில இதுவரை தம்பி விஜய் படிச்சு இவ்வளவு காலம் 50 வயசு ஆகுது அவருக்கு. 50 வயசுல அங்கிள்னு எல்லாரையும் கூப்பிடுதாரு. உங்களை பார்த்தா எல்லாரும் அங்கிள்கணும், நீர் 50 வயசுல நீர் அங்கிள்னு யாரையும் கூப்பிடுதாரு.
அப்போ அந்த உறுதி இருந்துன்னா அதுல இறங்கியிருப்பாங்க, இறக்க இருந்துன்னா உதவி செய்திருப்பாங்க. அவங்க கட்சிக்காரங்க அந்த இறப்புல அவங்க கொடியை போட்டு அவருக்கு இறுதி சடங்கு பண்ணியிருப்பாங்க. கொடி கம்பத்தை தமிழ்நாடு முழுதும் அறக்கம்பத்துல இறக்குன்னு சொல்லியிருப்பாங்க. எதுவும் செய்யாததுனால நீங்கெல்லாம் என்ன நினைக்கிறது தெரியல, எனக்கு தெரியும், இவரு நினைச்சு கட்சி ஆரம்பிக்கல. இதுவரை சினிமால நடிச்சிருக்காரு, இப்ப அரசியல்ல நடிக்க ஒரு தட்ட ஒப்பந்தம் போட்டு அமித்ஷாட்ட அந்த ஒப்பந்தப்படி நடிச்சுட்டு இருக்கிறாரு. அதுல உள்ள நன்மை தீமை யார் தான் பாத்துக்கணும்? ஆரம்பிக்க சொன்னவர் தான் பாத்துக்கணும். அதுக்கு தான் டெல்லிக்கு போறாங்க, அங்க போறாங்க, பரபரப்பா இருக்காங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணு
இல்ல, அப்படி நடிக்கக்கூடிய இத்தனை விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க, குற்றச்சாட்டுகள், தவறுகளை சுட்டி காட்டுறீங்க, இல்ல தவறுகளை சுட்டி காட்டுறீங்க.
நான் விமர்சனம் வைக்கல தம்பி. நீங்க உங்க பேர் சொல்லுங்க.
ஆல்வின்
எந்த
நியூஸ் இல்ல, இவ்வளவு தவறு சுட்டி காட்டுறீங்க, கைது நடவடிக்கை எடுக்கிற அச்சமா?
நியூஸ் செவன் தம்பிக்கு? இல்ல, நான் ஆல்வினுக்கு நான் சொல்றேன், ஆல்வினுக்கு தான் சொல்றேன், நான் நியூஸ் செவனுக்கு தான் நான் சொல்றேன். இவ்வளவு நான் குற்றச்சாட்டு சொல்றேன். உங்க பத்திரிகை டிவில வந்ததை.
இல்ல, தவறுகளை சுட்டி காட்டுறோம்.